Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய கடைசி நாள், அதாவது மே மாதத்துடைய 31ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதத்துடைய 18ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நவமிங்க. அஷ்டமிக்கு அப்புறம் நவமி வரும்ல, அந்த நவமிங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த வைகாசி நவமி ரொம்ப எச்சரிக்கையான ஒரு நவமி என்று சொல்லலாங்க. இந்த நவமி நாளை நாள் வெள்ளிக்கிழமை வர்றதுனால கண்டிப்பாக சில விஷயங்கள் நாம் செய்தாகணும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்றாவே நிறைய விஷயங்கள் ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். ஸோ அதெல்லாம் நம்ம சொல்லப்படுறத ஃபாலோ பண்ணாவே நம்ம வாழ்க்கையில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். கிரகங்களால் வாழ்க்கையில் நிறைய தோஷங்கள் ஏற்படுறதுக்கு மெயின் காரணமே இது போல் கிழமைகளில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் தான். நாம் நேர்மையாக இருந்தாவே நம்ம வாழ்க்கையில் பாதி ப்ராப்ளங்கள் இல்லாமல் தப்பிக்கலாம். பணப்பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் மெயினான காரணமே நாம் நடந்துக்கக்கூடிய விதம்தான். அப்படி நடந்துக்கக்கூடிய விதத்தை இனி சேஞ்ச் பண்ணும் அப்படிங்கிறதுனால நாளைய வெள்ளிக்கிழமை அன்று செய்யவே கூடாத காரியங்களில் இதுவும் ஒன்று என்று சொல்லப்படுது. இது வரைக்கும் நீங்கள் அறிந்திராத, தெரிந்திராத, கேள்விப்படாத சில சாஸ்திர குறிப்புகள் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்கள் உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப மாற்றுற மாதிரி அமையும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன குறிப்புகள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த குறிப்புகளை நாளை ஒரு நாள் ஃபாலோ பண்ணுங்கள். பொதுவாக வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை அன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்ற ஆன்மீக ரீதியான விஷயங்கள் நமக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாமையே இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளணும். சாஸ்திரப்படி நாம் அறிந்திராத இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு சிலவற்றை தான் இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் இந்த தவறுகளை செய்தால் வீட்டில் கண்ணுக்கு தெரியாத தோஷங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதுவரை அறிந்திடாமல் இருந்த இந்த தவறுகளை, அதாவது இதுவரை நீங்கள் அறிந்திடாமல் செய்துட்டு இருந்த இந்த தவறுகளை செய்திருந்தால் இனி நாளையிலிருந்து செய்யாமல் இருங்க. இனி இந்த தவறுகளை செய்யாமல் இருக்கிறது உங்களுடைய குடும்பத்துக்கு ரொம்ப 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 நல்லது. அதனால் இந்த தவறுகளை இதுக்கு முன்னாடி செய்திருந்தாலும் பரவாயில்ல, இனி இந்த தவறுகளை செய்யாமல் இருக்கிறது உங்களுடைய குடும்பத்திற்கு நல்லது. சரி வாங்க, அது என்ன தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை என்றாலே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தலைக்கு குளிப்பதை வழக்கமாக வைத்திருப்பாங்க. ஆதி காலத்தில் கூடுமான வர தலைக்கு குளித்து விட்டு தலையிலிருந்து முடி வீடு முழுவதும் உதிராமல் நாளை ஒரு நாள் நீங்கள் பார்த்து கொள்ளணும். இது வரைக்கும் நீங்கள் வெள்ளிக்கிழமை தலைக்கு குளிக்காமல் பெண்கள் இருந்தீங்கன்னா இனி அந்த மாதிரி இருக்காதீங்க. வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக என்ன நாளும் தலைக்கு குளிங்க. வெள்ளிக்கிழமை வீடு முழுவதும் முடி சிதறி கிடப்பது என்பது வீட்டுக்கு தரித்திரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். தலையை நன்றாக துவட்டி விட்டு முடியின் நுனியில் ஒரு முடிச்சு போட்டு கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா முடியும் கொட்டாது, வீடு ஃபுல்லாக முடியும் இருக்காது. அட் the same time தலைக்கு குளித்து பலனும் அடைய முடியும். ஸோ தலைக்கு குளிக்காமல் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை இனி தலைக்கு குளிங்க. குளித்த தலையிலேருந்து எல்லா தண்ணியும் வந்து கீழே துவட்டிட்டு ஒரு நுனியில் வந்து முடிச்சு போட்டுக்கொள்ளுங்க. இது கண்டிப்பாக எல்லா பெண்களும் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். அடுத்தபடியாக வாரத்தில் மற்ற நாட்கள் கூட குளிக்காமல் சமையல் அறைக்கு சென்று சமையலை தொடங்கலாம். கூடுமான வர வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நாளை ஒரு நாள் ஐடியில் வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும் குளித்துவிட்டு அக்னி தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாளை ஒரு நாளாவது நாம் கொடுக்க வேண்டும். வேறு வழியே கிடையாது. உங்கள் வீட்டில் காலையில் எழுந்து குளிப்பதற்கு நேரமில்லை என்று சொல்கிறவங்க 6 மணிக்கு சமையலை தொடங்க வேண்டும், என்ன செய்வது என்று நினைப்பவங்க கங்காஸ்தானம் செய்து கொள்ளலாம். அது என்ன கங்காஸ்தானம்னு கேட்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. பல் துலக்கி முகம் கழுவி விட்டு கையில் சிறிதளவு தண்ணீரை எடுத்துக்கொண்டு கங்காதேவியை மனதார நினைத்து கொண்டு தலையில் அந்த தண்ணீரை தெளித்து கொள்வது, அதுதான் கங்காஸ்தானம். அதன் வந்து நீங்கள் கரெக்டாக செய்துட்டு கூட சமையல் அறைக்கு செல்லலாம். அதாவது காலையில் எந்திரிச்சு நாளை ஒரு நாள் குளிக்க முடியாதவங்க, அதாவது குளிக்க முடியாதவங்க கரெக்டாக நீங்கள் உங்களுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கங்காஸ்தானம் செய்துட்டு சமையல் அறைக்குள்ளே போய் சமையல் பண்ணலாம். முடிஞ்ச அளவு குளிச்சுட்டு பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் ஆகுமா, முடிஞ்ச அளவு பண்ணுங்கள். முடியாத பட்சத்தில் இதை பண்ணுங்கள். அடுத்தபடியாக புது துணிகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துவைக்கக்கூடாது. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கையான விஷயம். புது துணியை அணிந்து கொள்ளலாம், ஆனால் புது துணியை தண்ணீரில் போட்டு துவைக்கக்கூடாது. புது துணியை துவைப்பதற்கு ஞாயிற்றுக்கிழமை உகந்த நாளாக சொல்லப்படுது. துவைக்கக்கூடிய துணியில் கூட இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம வாழ்க்கையில் வந்து நாம் நடந்துக்கிறத பொறுத்து தான் எல்லாமேன்னு. ஆனால் அது கரெக்டு தான். பட் ஆனால் நிறைய விஷயம் ரியாலிட்டிக்கு அப்பால் நிறைய இந்த மாதிரி ஆன்மீக ஜோதிட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நமக்கு தெரியாததுனால தான் இப்போ இந்த காலகட்டத்தில் காசு பணம் இதுக்கெல்லாம் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். அதாவது பணம் சம்பாதித்தாலும் அது சேமிக்க முடியாமல் தரித்திரம் மாதிரி ஏதாவது ஒரு செலவு வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். எல்லாத்துக்கும் நாம் என்ன சொல்கிறோன்னா நேரம் தான் காரணம்னு சொல்கிறோம். ஆனால் நேரம் கிடையாது.
நம்ம பண்ணக்கூடிய சில தவறுகள் தான். அதனால தான் இந்த வெள்ளிக்கிழமை, அதுவும் நவமி வருதுங்கிறதுனால இந்த நாளில் தவறுகள் செய்யக்கூடாதுன்ட்டு இந்த மாதிரியான முக்கியமான தாள்களை எல்லாம் உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், இன்னும் நிறைய இருக்குது. அதை எல்லாத்தையுமே வந்து நாளை நாள் தெரிஞ்சு அதெல்லாம் பண்ணாமல் இருங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் அல்ல, மற்ற எந்த தினமாக இருந்தாலுமே கூட நம்மளுடைய வீட்டை வந்து கூட்டி சுத்தம் செய்யணும். இப்படி வீடு கூட்டி சுத்தம் செய்யும்போது இடையே அவசரமாக வேறு ஏதாவது வேலை வந்துவிட்டால் உடனடியாக கையில் இருக்கிற துடப்பத்தை அந்த இடத்திலே போய்விட்டு குப்பையை அப்படியே விட்டு விட்டு ஓடி விடுவோம் நிறைய பேர். அதை கண்டிப்பாக இப்போ நான் சொல்லும் போது நிறைய பேர் அதை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப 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 தப்பான விஷயம். வீட்டை கூட்டி வந்து குப்பையை ஒரு முறத்தில் அள்ளிவிட்டு துடப்பத்தை உங்கள் வீட்டு ஓரமாக நிற்க வைத்து விட்டு தான் செல்ல வேண்டும். கூட்டக்கூடிய வேலையை வந்து நாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு தெய்வீகமாக பண்ணணும். கூட்டக்கூடிய வேலையை குறிப்பாக வெள்ளிக்கிழமையான நாளை நாள் பாதியில் நிறுத்தக்கூடாது. இது சாஸ்திரத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையான விஷயம். எடுத்துக்காட்டுக்கு நம்ம கூட்டிக் கொண்டே இருக்கும்போது பாதியில் வீட்டு வந்து, அதாவது பாதியில் அந்த கூட்டுறதை விட்டுட்டு வந்து சமையல் வேலையை பார்ப்போம். இல்லை வெளியில் யாராவது கூப்பிட்டாங்கன்னா தொடப்பத்தை அப்படியே போட்டு விட்டு வெளியே போய் கதை பேசிவிட்டு அரை மணி நேரம் கழித்து வந்து மீண்டும் கூட்ட துவங்குவோம். இப்படி செய்யக்கூடாதுங்கிறத சொல்கிறேன். குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாளை நாள் இதை செய்யக்கூடாது. கையில் துடைப்பத்தை எடுத்து விட்டால் வீடு முழுவதும் கூட்டி குப்பையை அள்ளி குப்பை கூடையில் கொட்டி விட்டு தான் அடுத்த மாதிரி வேலையே செய்யணும். அதனால் நாளை ஒரு நாள் ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் உப்பை வந்து உங்கள் கைகளால் யாருக்கும் நாளை நாள் கடனுக்கு கூட கொடுக்கக்கூடாது. ஒரு மருந்துக்கும் கொடுக்கக்கூடாது, கடனுக்கும் கொடுக்கக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரியாமல் பண்ணக்கூடிய ஒரு தவறு. கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் டக்குன்னு எடுத்து கொடுத்துட்றீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்படி கேட்டாங்கன்னா கூட கீழே வச்சுருங்க, அவங்களே எடுத்துக்க சொல்லுங்கள். குறிப்பாக நாளை வெள்ளிக்கிழமை நாம் வீட்டிலேருந்து உப்பு வெளியே செல்லக்கூடாது. ஆனால் ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிவிட்டோம், தர்ம சங்கடமான நிலை, யாரோ உப்பு கேட்டு விட்டார்கள், உங்களால் கொடுக்க முடியவில்லை என்று சொல்ல முடியாது, என்ன செய்வது அப்படிங்கிறவங்க உப்பை உங்கள் வீட்டு ஒரு 2 அடி தூரம் தள்ளி கீழே வைத்து விட்டுருங்க. அவர்களையே வந்து எடுத்து செல்ல சொல்லுங்கள். ஆனால் அவர்கள் உப்பை எடுப்பதற்கு முன்பு அவர்களிடந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்குங்க. அரிசியோ பருப்போ வெல்லமோ ஏதோ ஒரு பொருளை ஒரு கைப்பிடி அளவு வைத்து விட்டு அதற்கு பதிலாக இந்த உப்பை எடுத்து செல்ல சொல்லுங்கள். இது ஒன்று தான் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வழி. வேறு வழியே இல்லை என்றால்தான் பண்டமாற்று முறையை நாம் பின்பற்றுறோம். கூடுமான வரை நீங்கள் இந்த பண்டமாற்று முறையை நாளை நாள் பின்பற்றக்கூடாதுன்னா வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டிலேருந்து உப்பை வெளியில் கொடுக்காம இருக்கிறது நல்லது.
பொதுவாக இலையில் உப்பு வைக்கும்போது கூட சாப்பிட்டோடைய மேல் படும்படி வைக்கக்கூடாது. இலையுடைய ஒரு ஓரத்தில் ஈரமில்லாத இடத்துல தான் உப்பு வைக்குவாங்க. அதுவும் கையில் உப்பு பரிமாறக்கூடாதுன்னு கரண்டியில் தான் உப்பு பரிமாறப்பட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுனால தான் நிறைய தலைமுறையில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். கூடுமான வர மேற்சொன்ன விஷயங்களை நாளை வெள்ளிக்கிழமை பின்பற்றி நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் பலனடைய பாருங்கள். நம்பிக்கை இல்லாமல் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒன்றும் பலன் கிடைக்காது. ஸோ கூடுமான வர நம்பிக்கையோட நாளை நாள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களும் நாளை வெள்ளிக்கிழமை எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.